காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? எப்படி பனங்கிழங்கு பாயாசம் பண்ண போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் அரை லிட்ரு பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றிட்டு நல்லா அது கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிட்டு அதை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுக்கிட்டு தேவையான அளவு கொஞ்சம் சீனி போட்டுக்கலாம். சீனி நல்லா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சீனி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா கலக்கணும். கலக்கணும், அது கொஞ்சம் மிக்ஸ் ஆகிறதுக்காக கொஞ்சம் கொஞ்ச நேரம் கலக்குங்க. கலக்கி முடிச்சுக்கிட்டு அதான் நல்லா ரொம்ப நேரம் கலக்கணும். அந்த சீனி அது கரையிறதுக்கு கொஞ்ச நேரம் எல்லாம் ரொம்ப கலக்கிட்டு இப்போ கலக்கிட்டிங்களா? இப்போ கலக்கிட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு இன்னொன்று சட்டி எடுத்துக்கோங்க. இந்த சட்டியில் கொஞ்சம் பனங்கிழங்கு மாவை போட்டு ஒரு 5 ஸ்பூன் மாவு போட்டு மாவு போட்டிங்களா? மாவு போட்ட பிறகு அதில் கொஞ்சம் ஒரு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப 5 ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை விட்டு பண்ணுங்க, இல்லை ஸ்பூனை விட்டு கூட பண்ணலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இதை கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி அப்படியே அந்த இதுக்குள்ளே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு நல்லா கலக்குங்க. அந்த கட்டி வெளில இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா பண்ணிவிட்டு கட்டி வெளில தெரியுது பார்த்தீங்களா? அந்த கட்டி தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் நல்லா கட்டி அங்கே இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லாம் தெரியக்கூடாது. நல்லா ரொம்ப நேரம் கலக்கி விடுங்க. ரொம்ப நேரம் கலக்கி விட்ட பிறகு இன்னொன்று பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சோண்டி கீ ஊற்றி கீ கொஞ்சம் இடி கொஞ்சம் கட் பண்ணி வச்ச முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அடுப்பை கூட்டி நல்லா கிண்டிக்கோங்க. அடுப்பை வச்சு கையை இப்படி ஆட்டுங்க, இல்லைன்னா ஸ்பூனை வச்சு கட்டுங்க.
இந்த மாதிரி நல்லா இது பண்ணிட்டு இந்த முந்திரி பருப்பு இது இருக்குல்ல, அதை எடுத்து அப்படியே அந்த நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் அப்படியே ஊற்றிக்கலாம். பனங்கிழங்கு பாயாசம் ரெடி. நான் இப்போ நல்லா இருக்கும், டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் டெய்லியும் வீடியோ தொடர்ந்து வந்துடும். Bye guys.